ஏ என் சிங்கம் வந்துட்டான்ல, இனிமேல் பாரு இந்தியாவை எப்படி எதிர்க்கிறோம்னு சொல்லி. இப்படிதாங்க சவுதி அரேபியா கூட சேர்ந்து நம்ம பங்காளி பாகிஸ்தான் ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்காங்க. அந்த சீன் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்கலாம். இவ்வளவு நாள் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய நாடுகள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது சவுதி அரேபியா பாகிஸ்தான் கூட ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்னால இந்தியாவுக்கு ஆபத்து, பாகிஸ்தான் மேல இனிமேல் யாருமே கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல உருட்டல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதான் இப்ப பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியாவுக்கு வந்து போயிருக்காரு. அங்க போய் வந்து சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஸ்ட்ராட்டஜிக் மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்ற அக்ரிமெண்ட்டை ரெண்டு நாடுகளுமே வந்து சேர்ந்து சைன் பண்ணியிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் எதுக்கு அப்படின்னா ரெண்டு நாடுகளுமே இணைஞ்சு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு. இப்ப யாராவது பாகிஸ்தான் மேல அட்டாக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு நாள் பாகிஸ்தான் தான் அந்த ஒரு தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல் பாகிஸ்தான் மேல யாராவது கை வச்சா சவுதி அரேபியாவும் களத்துல குதிச்சு பாகிஸ்தானுக்காண்டி சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியா மேல ஏதாவது ஒரு நாடு தாக்குறாங்க அப்படின்னா அப்ப பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களும் களத்துல குதிச்சு சவுதி அரேபியாவுக்கு ஆதரவா வந்து செயல்படுவாங்க. இதுதான் இந்த அக்ரிமெண்டோட நோக்கம். இப்ப இந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டோம், இனிமேல் எங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி செயல்படுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே என்னதான் இவங்க இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டாலும் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இதை ஒரு பொருட்டாவே மதிக்க போறதில்லைங்க. ஏன்னா நம்மளோட எம்இஏ ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் கிட்ட கூட இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் கூட என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமா ரெண்டு நாடுகளும் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, பார்க்கலாம் என்னன்னு சொல்லி படிக்கலாம் அப்படின்னு அசால்ட்டா பதில் சொல்லியிருக்காரு. இதுல இருந்தே தெரியுது நம்ம இந்தியாலாம் இதை ஒரு பொருட்டா மதிக்கவே மாட்டாங்கன்னு. ஏன்னா எப்பயுமே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வரும்போது நம்ம இந்தியா பாகிஸ்தானை தனியால எதிர்கொள்வோம். ஆனா பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஒரு நாடு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, டைரக்டாவோ மறைமுகமாவோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. மொதல் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணாங்க, இப்ப வந்து சீனா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே சைனா இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு. இத வந்து பார்த்த உடனே பாகிஸ்தானுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. ஐயோ நம்மளே இரும்பு சகோதரர் அப்படி இப்படின்னு சொல்லி சைனா கூட போய் காந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்தோமே, இப்ப நம்மளை விட்டு சீனா விலகி போயிட்டாங்களே, இப்ப நம்ம யாராவது ஒரு இரும்பு சகோதரரை தேடிதானே ஆகணும் அப்படின்னு இப்ப வந்து பாகிஸ்தான் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா பிளான் போட்டு சவுதி அரேபியா கிட்ட இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அதனால பாகிஸ்தானுக்கு என்னைக்குமே ஒரு இரும்பு சகோதரர் வந்து தேவை. ஆனா நம்ம இந்தியா மாதிரி நாடுக்கு என்னைக்குமே யாரோட டிபெண்டன்ஸும் தேவையே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை தனி ஆளா எதிர்கொள்வோம். பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகளை ஈஸியா ஓட விடுவோம். இப்ப வரைக்கும் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுதான் நமக்கு பிரச்சனை. அதனால நமக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வரும்போது யார் ஊட வந்தாலும் அதை நம்ம ஒரு பொருட்டா மதிக்க போறதே இல்லை. நம்மளே வந்து பாகிஸ்தானை எதிர்க்கும் போது சவுதி அரேபியா தான் ஊட வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே போன் போட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். இதை பாருங்கப்பா, எனக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, அந்த நாட்டுல உள்ள பயங்கரவாதிகளுக்கு எங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால இதுல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டா இந்த விஷயத்துல சவுதி அரேபியாவை வார்ன் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதனால இவங்க அக்ரிமெண்ட் போட்டாங்க, அதனால நமக்கு ஆபத்து, அப்படி ஆபத்து, இப்படி ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா பாகிஸ்தான் மட்டும் இல்ல, எல்லா இஸ்லாமிய நாடுகளும் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, நேட்டோ மாதிரி ஒரு அமைப்பை வந்து உருவாக்கணும், ஒரு அரப் நேட்டோ வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாவே வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து பல இஸ்லாமிய நாடுகள் மேல வந்து தாக்குதல் வந்து நடத்துறாங்க. அதனால இந்த ஒரு தாக்குதலை முறியடிக்கும் விதமா ஒரு அரப் நேட்டோவை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அதனால அதோட ஒரு அடுத்த கட்ட நகர்வா தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர, இது இந்தியாவுக்கு ஆபத்து, இதனால இந்தியானால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம அப்படிலாம் வந்து பேச தேவையே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருப்போம். நம்மளை நம்ம பாட்டுக்கு வேலை பார்க்க விட்டாங்க அப்படின்னா நம்ம வேலையை பார்த்து நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். தேவையில்லாம நம்மளை சீன்னாங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதிலடியை கொடுத்துதான் வந்து ஆகும். இதை பல தடவை நம்ம சொல்லி புரிய வச்சிருக்கோம். இப்ப இதுக்கும் மேல பாகிஸ்தான் நாங்க அவங்க கூட அக்ரிமெண்ட் போட்டோம், இவங்க கூட அக்ரிமெண்ட் போட்டோம்னு சொல்லி இந்தியாவை தேவையில்லாம சீன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் தான் பின் விளைவுகளை சந்திப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.